சபாநாயகர் அவர்களே, எனக்கு தெரியும் சனாதிபதி அவர்களும் இந்த சபையிலே வீற்றிருக்கின்றார்.
මම දන්නවා ජනාධිපති සභාවේ සිටිනවා මේ මම හිතන්නේ කරුණු කාරණා ඉදිරිපත් කරන්න. ආ ඒක නේ මම ඔබතුමාත් ඉන්නේ කරුණු ඉදිරිපත් කරන්නත් එක්කලානේ.
நல்லது, நான் அதை சொல்ல வரவில்லை. நீங்கள் உரையாற்றுவதற்கு தானே வந்திருக்கிறீர்கள்.
ඉතින් ඔබතුමාගේ තිබුණේ මේ ප්‍රකාශය නිසා මේ කියලා මට චෝදනා කරන්න එපා.
இந்த தாமதத்தினால் உங்களுடைய நேரம் வீணடிக்கப்படும் என்று நீங்கள் குற்றச்சாட்ட வேண்டாம்.
මේ දවසේ විශේෂයෙන්ම
நேற்றைய தினம் நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்கள் எழுப்பிய ஒரு விடயம் தொடர்பாக நான்
ජයතිස්ස මැතිතුමා මතු කරපු කාරණාවක් ඉලක්ක කරගෙන මම හිතුවා
உரையாற்ற வேண்டும் என்று, விளக்கம் அளிக்க வேண்டும் என்று நான் எதிர்பார்த்தேன்.
අධ්‍යාපනයේ තිබෙන සියලුම කරුණු කාරණා ගැන මේ සභාවට හෙළිදරව් කරලා මොනවා හරි ගැටලු තියෙනවා නම් ඒවා පිළිබඳව ඔබතුමන්ලාට
கல்வியில் இருக்கின்ற எல்லா விடயங்கள் தொடர்பாகவும் இந்த சபையிலே வெளிப்படுத்தி, கல்வி தகவல்கள் பற்றிய விவரங்களை வெளிப்படுத்தி, ஏதாவது பிரச்சனை இருந்தால் நீங்கள் ஆராய்வதற்கான வாய்ப்பை, சுதந்திரத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைத்தேன்.
සම්පූර්ණ නිදහස තිබෙනවා. කියන්න කැමතියි මම පෙර පාසල් කින්ඩර්ගාටන් ආරම්භ කළේ සෙන්ට් කොන්වෙන්ට් එකේ.
நான் முன்பள்ளி முன்பள்ளி கிண்டர் கார்டன் சென்ட் பிரிட்ஜஸ் கன்வென்ட்டில் தான் நான் ஆரம்பித்தேன்.
ග්‍රේඩ් one to five මම හිටියේ සාන්ත තෝමස්.
ஒன்றிலிருந்து ஐந்தாம் வகுப்பு வரை நான் புனித தோமஸ் ஆரம்ப பிரிவிலே நான் கற்றேன்.
ඊළඟට
அடுத்து
ග්‍රේඩ් six to nine මම අධ්‍යාපනය කරේ රොයල් කොලෙජ්.
ஆறாம் வகுப்பிலிருந்து ஒன்பதாம் வகுப்பு வரை நான் ராயல் கல்லூரியிலே கல்வி கற்றேன்.
ඉතින් ඇත්ත වශයෙන්ම මම O level විභාගෙට මුහුණ දුන්නේ මේ රටේ.
அது நான் சாதாரண தர பரீட்சையிலே தோற்றவில்லை.
ඒ නිසා මම ඉදිරිපත් කරන්න කැමති pupils record sheet එක තියෙනවා.
இந்த ஆகவே peoples record sheet என்னிடம் இருக்கின்றது.
ඒ වගේම රොයල් කොලෙජ් එකේ ස්කූල් රෙකෝඩ් එක.
அதே நேரம் ராயல் கல்லூரியின் ஸ்கூல் ரெக்கார்டு என்னிடம் இருக்கின்றது.
මේක මම අස්වුණු අවස්ථාවක අපට ලැබුණේ.
அதை நான் நான் அதை விடுகை விடுகை விலகிச் சென்ற போது எனக்கு வழங்கப்பட்டவை.
ඉතින් මේකට අනුව මම
நான் கனிஷ்ட மாணவ தலைவனாகவும் நான் இருந்திருக்கின்றேன்.
කාලයක් කනිෂ්ඨ ශිෂ්‍ය නායකයෙක් විදිහට හිටියා. දහතුන් ක්‍රිකට් කණ්ඩායමටත් හිටියා.
பதிமூன்றாம் பதிமூன்று வயதின் கீழ் கிரிக்கெட் அணியிலும் நான் இருந்திருக்கின்றேன்.
ඒ වගේම තවත් අධ්‍යාපන කටයුතු ඒ විෂයන් ක්ෂේත්‍රවල මේ සහතික ටික මේ අවස්ථාවේ ඉදිරිපත් කරනවා.
மேலும் பல கல்வி நடவடிக்கைகளும் கல்விசாரா நடவடிக்கைகளும் நான் ஈடுபட்டிருக்கிறேன். அந்த சான்றிதழ்களை நான் இந்த நேரத்திலே சமர்ப்பிக்கின்றேன். அதைத் தொடர்ந்து நான் மில்லில் கல்லூரியிலே கல்வி கற்பதற்கு நடவடிக்கை கல்வி கற்றேன்.
පසුව මම මිල්හිල් විද්‍යාලයේ අධ්‍යාපනය හදාරන්නට යෙදුණා යූ කේ වල.
இங்கிலாந்திலே எண்பத்தி மூன்று எண்பத்தி நான்கு கால பகுதியிலே நான்
අසූ තුන අසූ හතර කාලවකවානුවේ මම O level විභාගයට පෙනී
சாதாரண பரீட்சையிலே தோற்றிட்டு, சாதாரண தர பரீட்சையை தோற்றிட்டு Oxford and Cambridge examination board,
Oxford and Cambridge Schools Examination Board, Associated Examination Board කියන ඒ බෝඩ්ස් දෙකෙන්
associated examination board என்ற அந்த இரண்டு சபைகளிலே
ඒ ඉදිරිපත් කරපු O level විභාගයට ඉදිරිපත් කළා.
அந்த அந்த சாதாரண தர பரீட்சைகளை தோற்றி
two A's, two B's, three C's ලකුණු මේ සහතිකය මම ඉදිරිපත් කරන්න කැමති O level
two A's two B three C's நான் பெற்றிருக்கின்றேன். இந்த சான்றிதழ்களை நான் சமர்ப்பிக்கின்றேன். என்னுடைய சாதாரண தர பரீட்சை சான்றிதழ், நான் அந்த சித் பரீட்சையில் சித்தி அடைந்த சான்றிதழை நான் சமர்ப்பிக்கின்றேன்.
O level විභාගය සමත් සහතික. මොකද බොහෝ ලෙස කතා බහ කළා.
பலரும் வாதித்தார்கள், ஓ லெவல் பெறு பேறு இல்லை, ஓ லெவல் பரீட்சையிலே சித்தி அடையவில்லை என்றெல்லாம் சொன்னார்கள்.
O level ප්‍රතිඵල නැහැ. O level විභාගය සමත් මම දැක්කා පහුගිය දවසක එක්තරා ගුරුවරයෙක් පුද්ගලයෙක් සහතිකයක්
அண்மையிலே ஒரு ஆசிரியர் என்கின்ற நபர் சான்றிதழ் ஒன்றை சமர்ப்பித்திருந்தார்.
W නවය sajith premadasa ලැබුණයි කියලා.
டபிள்யூ ஒன்பது டபிள்யூ என்று Sajith பிரேமதாசாவுக்கு ஒன்பது டபிள்யூ என்று குறிப்பிட்ட ஒரு சான்றிதழை போட்டிருந்தார்.
මම දන්නේ මම ක්‍රීඩා දෙන කාලේ W කියලා එකක්
அப்போது டபிள்யூ என்று ஒன்று இருக்கவில்லை.
වශයෙන්ම A B C
உண்மையிலே ABC
දැන් no no these are London O levels. මේ London O levels.
இது லண்டன் O level.
එතකොට මම මේ අවස්ථාවේ බොහොම පැහැදිලිව කියන්න කැමතියි.
அப்போது நான் தெளிவாக சொல்ல வேண்டும், two A's two B's three C's Oxford Cambridge பரீட்சை சபையிலே associated examination board என்கின்ற இரண்டு சபையின் கீழ் அந்த பெற்றுக்கொண்ட ஓ லெவல் பரீட்சை பெறுபேறுகள் தான் இங்கு இருக்கின்றன.
Uh, two A's, two B's, three C's. Uh, Oxford and Cambridge Schools Examination Board, uh, Associate Board ඒ ලබා O විභාග ඉතින් කනගාටු වෙනවා ඒ විදිහට O level විභාගයේ අසමත් කියන කාරණාව බොරුව සමාජගත කරන්නට කටයුතු කිරීමේ.
நான் கவலை அடைகின்றேன். அவ்வாறு சாதாரண தர பரீட்சையில் சித்தியடையவில்லை என்கின்ற அந்த பொய்யை பரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்தமையிட்டு நான் கவலை அடைகின்றேன்.
ඒ වගේම මම කියන්න කැමතියි මිල්හිල් විද්‍යාලයේ මම අධ්‍යාපන කටයුතු කරන කාලවකවානුව
அதே நேரம் இன்னொன்றையும் இங்கு சொல்ல வேண்டும். மில்லில் கல்லூரியிலே நான் கல்வி கற்ற போது
මම ඉදිරිපත් කරන්න කැමතියි මගේ ස්කූල් ඉයර් බුක්ස්.
என்னுடைய ஸ்கூல் இயர் புக்கை நான் சமர்ப்பிக்க விரும்புகின்றேன்.
මම අසූහතර වසරේ නිවාස ශිෂ්‍ය නායකයෙක්, අසූපහ වසරේ පාසල් ශිෂ්‍ය නායකයෙක්, අසූතුන, අසූහතර, අසූපහ, අසූහය කියන වසර හතරෙම ෆස්ට් ඉලෙවන් ක්‍රිකට් ටීම් එක ප්ලේ කරා.
எண்பத்தி நான்காம் ஆண்டு அந்த இல்ல இல்லங்களுக்கு இடையிலான போட்டியிலே நான் தலைவராக இருந்திருக்கின்றேன். பாடசாலை தலைவனாக இருந்திருக்கின்றேன். எண்பத்தைந்து எண்பத்தி ஆறு கால பகுதியிலே நான்கு ஆண்டுகளிலும் முதல் தர கிரிக்கெட் அணியிலே நான் விளையாடி இருக்கின்றேன்.
අසූපහ වසරේ ක්‍රිකට් කණ්ඩායමේ ලේකම්, අසූහය වසරේ ක්‍රිකට් කණ්ඩායමේ නායක.
எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு கிரிக்கெட் அணியின் செயலாளராக, எண்பத்தி ஆறாம் ஆண்டு கிரிக்கெட் அணியின் தலைவராகவும் இருந்திருக்கின்றேன்.
කවුරුත් අමනාප වෙන්න එපා, මම ඩිස්ටර්බ් කරන්න එපා.
யாரும் குறைக்கு யாரும் எனக்கு இடையூறு ஏற்படுத்த வேண்டாம்.
සම්පූර්ණයෙන්ම කියලා අවසන් වුණාට පස්සේ ඔබතුමාලාට පුළුවන් මේකේ හරි වැරදි ඒ කරුණු කාරණා ඉදිරිපත් කරන්න.
இதை நான் முழுமையாக சொல்லி முடித்த பின்னர் நீங்கள் இதில் சரி பிழையை குறிப்பிட முடியும்.
ඒ සියල්ලටම සාක්ෂි මේ ස්කූල් ඉයර් බුක්ස් වල තිබෙනවා.
அந்த அனைத்துக்கும் சான்றுகள் இந்த ஸ்கூல் இயர் புக்கிலே சொல்லப்பட்டிருக்கின்றன.
මම ඒකත් මේ අවස්ථාවේ කියන්න කැමතියි මිල් හිල් ස්කූල් එකේ.
அந்த சான்றை நான் இந்த நேரத்திலே சமர்ப்பிக்கின்றேன்.
ඒ වගේම අසූහය වසරේ කියනවා අපර් සික්ස් කියලා.
அதே போல எண்பத்தி ஆறாம் ஆண்டு அப்பர் சிக்ஸ் என்று சொல்லப்படுகின்றது ஆங்கிலத்தில்.
අපර් සික්ස් කියලා කියන්නේ A level
ஏ லெவல்
වසරේ අවසාන වසර.
வருதி இறுதி ஆண்டின் இறுதியிலே, அந்த இறுதி ஆண்டிலே நான் உயர்தர பாடங்களிலே இரண்டு மூன்று பாடங்களை அரசியல் அரசறிவிற்கும் வர்த்தக கற்கைக்கும் ஸ்கூல் பிரைஸ் பாடசாலை ஏ லெவல் பாடங்களுக்கு வழங்கப்படுகின்ற அந்த பரிசை நான் பெற்றேன்.
ඒ අවසාන වසරේ මම ඒ ලෙවල් වලට හදාරපු විෂය තුනෙන් විෂය දෙකක් දේශපාලන විද්‍යාවට, ව්‍යාපාරික අධ්‍යයනයට ස්කූල් ප්‍රයිස් එක, ඒ කියන්නේ ඒ ලෙවල් විෂයට ලබා දෙන ඒ තෑග්ග තෑගි දෙක මට ඒ විෂයන් දෙකෙන්ම ලබා ගන්නට හැකියාව ලැබුණා මිල් හිල්.
அந்த இரண்டு பாடங்களுக்கும் நான் அந்த பரிசை பெற்றேன் மில்லில் கல்லூரியிலே.
ඒ වගේම මගේ ඒ ලෙවල් ප්‍රතිඵල වල ට්‍රාන්ස්ක්‍රිප්ට් එක two B's and one
அதே போல ஏ லெவல் பெரு பெறுபேற்றின் அந்த two B's and one C's ஆக இருக்கின்றது. என்னுடைய இரண்டு பிக்களும் ஒரு சியும் நான் பெற்றேன்.
B එකකුත් C එකකුත්, economics C, business studies B,
Economics C, business studies B, politics and government B.
B.
அந்த இரண்டு பரீட்சைகளும் Oxford Cambridge Examination Board G C advance level result ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு, Associated Examination Board
ඒ විභාග දෙක පැවැත්වුවේ Oxford and Cambridge Schools Examination Board G C Advanced Level results nineteen eighty-six, uh, the Associated Examination Board um, results uh, June nineteen eighty-six A level
results June ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு ஏ லெவல் பரீட்சை பெறுகிற தான் குறிப்பிட்டேன்.
ඒ විභාග ප්‍රතිඵල
அந்த பெறுபேறுகள் பெறுபேறுகளை அடிப்படையாக கொண்டு நான் பட்டப்படிப்பை கற்பதற்கு University of London affiliated காலேஜாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கல் பல்கலைக்கழகம்.
මුල් කරගෙන මම උපාධිය හදාරන්නට University of London එකේ affiliated college එක London School of Economics and Political Science. ඒ විද්‍යාලයේ මම උපාධිය හදාරලා
அந்த கல்லூரியிலே நான் பட்டப்படிப்பை
අනූ එක වසරේ මම උපාධිය ලබා ගත්තා.
கற்று தொன்னூற்றி ஓராம் ஆண்டு நான் பட்டப்படிப்பை பெற்றுக்கொண்டேன்.
විශේෂයෙන්ම මම කියන්න කැමතියි මේ London School of Economics and Political Science එකෙන් මට ලියපු ලිපිය.
இந்த London School of Economics Political Science கல்லூரியிலிருந்து எனக்கு அனுப்பப்பட்ட கடிதம்.
I'm very glad to learn that you have passed your final examination and offer you my congratulations.
நீங்கள் உங்கள் இறுதி பரீட்சையை சித்தியடைந்துள்ளீர்கள்.
වශයෙන් ඒ ඩිරෙක්ටර්
அதற்காக எமது பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அந்த அதன் பணிப்பாளர் எனக்கு அனுப்பிய கடிதம் இது.
L S E එකේ ලිපියක්, ඒ වගේම
அதே நேரம்
මගේ උපාධි සහතිකයක්.
என்னுடைய பட்ட சான்றிதழ் இது. பட்டப்படிப்பு சான்றிதழை நான் இங்கு சமர்ப்பிக்கின்றேன்.
ඉතින් මම ඒකත් ඉදිරිපත් කරමින් විශේෂයෙන්ම
நான் அதையும் சமர்ப்பித்தவனாக குறிப்பாக நான் இன்னொன்றையும் இங்கு சொல்ல வேண்டும்.
ඒ උපාධි සහතිකයත් ඇතුළු ඒ උපාධිය ඇතුළුව මම ඊළඟට ඉගෙන
அந்த பட்டப்படிப்பு சான்றிதழ் உள்ளிட்ட அந்த பட்டம் உள்ளிட்ட அடுத்ததாக நான் அமெரிக்காவிலே University of Maryland College Park என்கின்ற பல்கலைக்கழகத்துக்கு நான் பெற்ற அந்த கல்வி தகமைகளின் அடிப்படையில் பட்டம் உள்ளிட்டதாக என்னை அவர்கள் master of public management என்கின்ற
ඇමරිකාවේ University of Maryland College Park කියන විශ්වවිද්‍යාලයේ මම ලැබපු අධ්‍යාපන සුදුසුකම් මත උපාධිය ඇතුළුව මම ඇතුළත් කරගන්නවා Master of Public Management කියන කෝස් එකට.
பாடநெறிக்கு என்னை சேர்த்துக் கொள்கின்றார்கள்.
මාස්ටර්ස් ප්‍රෝග්‍රෑම් එකක්.
அது ஒரு மாஸ்டர் புரோகிராம் ஒன்று.
මම අනූ එක වසරේ අනූ දෙක වසරේ
தொன்னூற்றி ஓராம் ஆண்டும் தொன்னூற்றி இரண்டாம் ஆண்டும் மாஸ்டர்ஸ் புரோகிராமை கற்றேன்.
මාස්ටර්ස් ප්‍රෝග්‍රෑම් එක ඒ වසර දෙකේම මම විෂයන් අටකට වෙනවා.
அந்த இரண்டு ஆண்டுகளிலும் நான் எட்டு பாடங்களில் தோற்றி அந்த எட்டு பாடங்களில் ஆறு பாடங்களுக்கு ஏ சித்தியை பெற்றிருக்கின்றேன்.
ඒ ඒ විෂයන් අටෙන් විෂයන් හයකට ඒ සමාර්ථයක්, විෂයන් දෙකකට බී සමාර්ථයක් ලබා ගන්නවා.
இரண்டு பாடங்களுக்கு பி சித்திகளையும் பெற்றிருக்கின்றேன்.
ඒ ඒ ට්‍රාන්ස්ක්‍රිප්ට් එකත් මම මේ අවස්ථාවේ ඉදිරිපත් කරනවා.
அந்த டிரான்ஸ்கிரிப்டையும் இந்த நேரத்திலே அந்த பிரதியையும் நான் இந்த நேரத்திலே சமர்ப்பிக்கின்றேன்.
ඒ කියන්නේ මාස්ටර්ස් එක කරලා යම් දුරක් ගියා.
மாஸ்டர்ஸ் செய்து ஓரளவு காலம் ஆனது.
මට තවම තව වසර මාරක් හෝ දෙකක් අධ්‍යයන කටයුතු තිබුණේ මාස්ටර්ස් උපාධිය ලබා ගන්න.
இன்னும் ஒன்றரை ஆண்டுகள் இரண்டு ஆண்டுகள் கல்வி கற்க மாஸ்டர்ஸ் பட்டப்படிப்பை நிறைவு செய்ய வேண்டி இருந்தது.
නමුත් මේ මේ කාලේ පියාගේ අවසන් සමග මම තීන්දුව කළා
ஆனால் தொன்னூற்றி மூன்று மே மாதம் முதலாம் தேதி என்னுடைய தந்தையின் உயிரிழப்பை அடுத்து நான் தீர்மானித்தேன், நான் மீண்டும் நாட்டுக்கு வந்து தாய் நாட்டுக்கு வந்து அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும் என்று தொன்னூற்றி நான்காம் ஆண்டு காலஞ்சென்ற காமினி திசாநாயக் அவர்கள் எனக்கு மாவட்ட அமைப்பாளர் அம்பாந்தோட்டை மாவட்ட அமைப்பாளர் பதவி எனக்கு பெற்றுக் கொடுத்தார்.
රටට පැමිණිලා දේශපාලන නිරත වෙන්න තීරණය කරේ. දිවංගත ගාමිණී දිසානායක මැතිතුමා මට දිස්ත්‍රික් සංවිධායක හම්බන්තොට දිස්ත්‍රික්කේ ලබා මම ඇමරිකාවේ ඒ මාස්ටර්ස් උපාධිය හදාරන කාලේ මම වසර දෙකක්
நான் அமெரிக்காவிலே அந்த மாஸ்டர்ஸ் பட்டப்படிப்பை கற்ற காலத்திலே இரண்டு ஆண்டுகள்
සෙනට් මණ්ඩලයේ සෙනට් සභිකයෙක් ළඟ එකට කියනවා වොලන්ටියර් ඉන්ටර්න්ෂිප් කියලා.
செனட் சபையிலே செனட் உறுப்பினரிடம் வாலண்டியர் இன்டர்ன்ஷிப் என்று அது சொல்லப்படுகின்றது.
ස්වේච්ඡාවෙන් ඉන්ටර්න් කරා
தன்னார்வமாக இன்டர்னாக நான் அதில் இருந்திருக்கின்றேன்.
සෙනටර් ලැරි ප්‍රෙස්ලර්, රිපබ්ලිකන් සෙනටර් කෙනෙක්, සවුත් ඩකෝටා කියන ප්‍රාන්තයේ, මේ ඔහුත් මට එවපු ලිපියක් තියෙනවා.
லெடி பிரஸ்னர் என்கின்ற செனட் உறுப்பினர், ரிபப்ளிக் செனட்டர், சவுத் கோட்டா என்கின்ற மாநிலத்திலே அவரும் எனக்கு அனுப்பிய அந்த கடிதம் என்னிடம் இருக்கின்றது.
කවුරු හරි ඒක සැක කරනවා නම් ඒක කරන්න.
ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அதையும் நான் இந்த நேரத்திலே உறுதிப்படுத்துவதற்கு சமர்ப்பிக்கின்றேன்.
ඒ වගේම මං කියන්න කැමතියි, ආපසු ලංකාවට ආවන් පස්සේ දේශපාලන කටයුතු කරන අතරතුර මට දෙදහස්
அத்தோடு மீண்டும் இலங்கைக்கு வந்த பின்னர் அரசியல் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் போது எனக்கு
ජනාධිපතිතුමා මොනවද
ஜனாதிபதி அவர்கள் எதையோ காட்டுகின்றார்.
දෙදහස්
இரண்டாயிரத்து
විසි විසි දෙක වර්ෂයේදී විවෘත විශ්වවිද්‍යාලයට මං ඇතුළත් වෙනවා.
இருபத்தி ஓராம் இருபத்தி இரண்டாம் ஆண்டு திறந்த பல்கலைக்கழகத்துக்கு நான் சேர்ந்தேன்.
මං හිතන්නේ විවෘත විශ්වවිද්‍යාලයේ
திறந்த பல்கலைக்கழகத்தில்
ආචාර්යවරයා හිටපු ගරු අගමැතිතුමා දන්නවා
கலாநிதியாக பணியாற்றிய கௌரவ பிரதமருக்கும் அது தெரியும்.
මොන පදනම සහිතවද විවෘත විශ්වවිද්‍යාලයට බඳවා ගැනීම සිදු කරන්නේ කියලා.
எந்த அடிப்படையில் திறந்த பல்கலைக்கழகத்துக்கு சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்பது அவருக்கு தெரியும்.
මම ඇතුළු වුණා Masters of Science in Environmental Science කියන
நான் Masters of Science in Environment Science என்கின்ற பாடநெறியில் நான் சேர்ந்தேன்.
මාස්ටර්ස් ප්‍රෝග්‍රෑම් එක.
அது ஒரு Masters program.
ඒකට මං ඇතුළත් වෙන දෙවෙනි මාස්ටර්ස් ප්‍රෝග්‍රෑම් එක.
நான் இரண்டாவது மாஸ்டர்ஸ் ப்ரோக்ராம் அது. என்னுடைய உண்மையிலே அந்த அமெரிக்காவிலே பெற்ற
මට ඇත්තටම පුළුවන්කමක් තිබුණා අර ඇමරිකාවේ ලබාපු ඒ ඉගෙනුම විෂයන් අටක ඒකේ තියෙනවා ක්‍රෙඩිට් සිස්ටම් කියලා.
அந்த கற்கை எட்டு பாடங்களுக்கு கிரெடிட் சிஸ்டம் என்று ஒன்று இருக்கின்றது.
මම ක්‍රෙඩිට්ස් විසි දෙකක් අරගෙන තියෙනවා.
இருபத்தி ரெண்டு கிரெடிட்ஸ் நான் பெற்றிருக்கின்றேன். என்னுடைய grade point average மூன்று புள்ளி ஏழு ரெண்டு.
මගේ grade point average එක three point seven two seven. මුළුමනින්ම ග්‍රේඩ් පොයින්ට් ඇවරේජ් එක
மொத்தமாக கிரேட் பாயிண்ட் மொத்தமாக தெரியும் நான்கு தான் பெற முடியும். அதில் மூன்று புள்ளி ஏழு ரெண்டு நான் பெற்றிருக்கின்றேன்.
හතරෙන් තුනයි දශම හතයි හතක් මට තියෙනවා. මට තිබුණා මේ ක්‍රෙඩිට්ස් පාවිච්චි කරගෙන ඉතුරු ක්‍රෙඩිට්ස් ටික මේ දේශීය යුනිවර්සිටි එකේ කරලා මාස්ටර්ස් එක ගන්න.
இந்த கிரெடிட்டை பாவித்து எஞ்சிய கிரெடிட்ஸை இந்த பல்கலைக்கழகத்தில் பெற்று மாஸ்டர்ஸை பெற்றிருக்க முடியும்.
නමුත් මං හිතුවා මගේ මාස්ටර්ස් එක මම මුලින්ම කිරීම වැදගත් කියලා.
ஆனால் என்னுடைய மாஸ்டர்ஸை ஆரம்பத்திலிருந்து நான் கற்க வேண்டும் என்று நான் நினைத்தேன்.
ඉතින් මම
ஆகவே
ඇත්ත වශයෙන්ම යුනිට්ස් දහයක් සම්පූර්ණ කරන්න ඕනේ මාස්ටර්ස් එකට.
உண்மையிலே பத்து யூனிட்ஸை நிறைவு செய்ய வேண்டும் மாஸ்டர்ஸை பெறுவதற்கு.
ඒක මම පාර්ට් ටයිම් කරේ.
அதை நான் பகுதி நேரமாகத்தான் செய்தேன்.
විපක්ෂ නායකකමත් කරා.
எதிர்க்கட்சி தலைவராக இருந்து கொண்டுதான் மிகவும் கடினமான ஒரு சூழலில் நான் அதை செய்தேன்.
බොහොම අමාරු කාලයක්. ඔබතුමියගේ ඔබතුමිය විසින් පවත්වපු ක්ලාසස් කීපයකට සහභාගී වුණා.
அவருடைய நீங்கள் நடத்திய ஒரு வகுப்புகளுக்கும் நான் பங்கு பெற்றிருக்கின்றேன்.
හොඳ ගුරුවරියක්.
ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசிரியை அவர்.
මෙතෙක් කල් රාජ්‍ය රහස් හැටියට තිබුණා.
இதுவரை அரச ரகசியங்களாகத்தான் அவை இருந்தன.
කෙසේ නමුත් විෂයන් දෙකකට
இருந்தாலும் கூட இரண்டு பாடங்களுக்கு
මූණ දීලා environmental economics and management මට A minus හම්බුණා.
இரண்டு மாதங்களுக்கு தோற்று economic economics economic management A minus grade இருக்கின்றது. Environment assessment A plus grade எனக்கு கிடைத்தது.
Environmental policy planning and assessment A plus grade එක හම්බුණා. හැබැයි දෙදහස් විසි දෙකේ සිට ඇතිවුණු තත්ත්වයත් එක්ක මේ දේශපාලන කටයුතු එක්ක ඉගෙනීමේ කටයුතු
ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து ஏற்பட்ட நிலைமையோடு அந்த அரசியல் நடவடிக்கைகளோடு இந்த கற்றல்
එක දිගට ක්‍රියාත්මක කිරීම ඉතාමත්ම අසීරු කාර්යයක් බවට ඉතින් මම හිතුවා
நடவடிக்கைகளை தொடர்ந்து முன்னெடுப்பது பெரும் கடினமான விடயமாக மாறியது. ஆகவே
සමාජ මාධ්‍ය විවිධ අයගේ ප්‍රශ්න කිරීම් තිබුණා.
சமூக ஊடகங்களின் மூலம் பல்வேறு தரப்பினர் கேள்வி எழுப்பியிருந்தார்கள், பல்வேறு விமர்சனங்களை எழுப்பியிருந்தார்கள்.
විවිධ අයගේ විවේචන. ඉතින් මම ඒවා ඇත්තටම ගණන් ගත්තේ නැහැ.
அவற்றை நான் கண்டு கொள்ளவில்லை.
දෙදහස් දහනවය ජනාධිපතිවරණයට මුහුණ දෙනකොටත් මං හිතුවේ නෑ මේක ඒ තරම්ම සංකීර්ණ සීරියස් දෙයක් කියලා.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தலை எதிர்கொள்ளும் போதும் நான் நினைக்கவில்லை, இந்த அளவுக்கு ஒரு சிக்கலான ஒரு நிலைமையாக நான் அதை பார்க்கவில்லை.
ඉතින් අපේ ඩොක්ටර් නලින්ද ජයතිස්ස ගරු ඇමතිතුමා දවසේ මේ කාරණා මතු කරපු නිසා මං හිතුවා මගේ යුතුකම මේක විශේෂයෙන්ම මේ සභාවේ ක්‍රියාත්මක කරන්න.
எமது டாக்டர் நலிந்த ஜெயதிஸ்ஸ கௌரவ அமைச்சர் நேற்றைய தினம் இந்த விடயத்தை எழுப்பிய காரணத்தினால் எனக்கு ஒரு பொறுப்பு இருக்கின்றது, கடமை இருக்கின்றது, இதை இந்த சபையிலே இதை வெளிப்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நான் இருந்தேன்.
මේ මම කියපු හැම දෙයකටම මම වග කියනවා.
நான் சொன்ன எல்லாவற்றுக்கும் நான் பொறுப்பு கூறுகின்றேன்.
මම කොතනක හරි කියනවා නම් මම සූදානම්
நான் ஏதாவது ஒரு இடத்தில் ஏதாவது பொய் சொல்லி இருந்தால் நான் தயாராக இருக்கின்றேன்.
මන්ත්‍රීකමෙනුත් විපක්ෂ වෙලා දේශපාලනෙනුත් අයින්.
பாராளுமன்ற உறுப்பினர் பதவியிலும் எதிர்கட்சி தலைவியிலும் பதவியிலும் ராஜினாமா செய்து அரசியல் விட்டே ஒதுங்குவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன்.
මේ ඉදිරිපත් කරපු කිසිම දෙයක් ආ ආ ඔබතුමා කැමැත්ත?
நீங்கள் அதற்கு உங்கள் உங்களுடைய விருப்பமா அது?
ආ හොඳයි. මේ ඒ නිසා විශේෂයෙන්ම මං කියන්න කැමතියි මේ
ஆகவே இந்த நேரத்திலே சொல்ல வேண்டும்,
මං නිකමට මේ උප්පැන්න සහතිකේ අරගෙන ආවා ඔබතුමාගේ.
நான் பிறப்பு சான்றிதழையும் கொண்டு வந்தேன், பிறப்பு சான்றிதழும் கொண்டு வந்திருக்கின்றேன்.
මම මේ උප්පැන්න සහතිකයත් කවුරු හරි ප්‍රශ්න කරනවා පොඩ්ඩක් ඒකත් අරගෙන ආවා මේ කවුරු හරි ප්‍රශ්න කරනවා නම් ඒකත් පෙන්නන්න.
பிறப்பு சான்றிதழையும் யாராவது கேள்வி எழுப்பினால் அதையும் இங்கு காட்டலாம் என்றுதான் இதையும் கொண்டு வந்தேன்.
ඒ නිසා විශේෂයෙන්ම මම මේ අවස්ථාවේ
ஆகவே இந்த நேரத்திலே ஒன்றை சொல்ல வேண்டும்.
මම කිසිම දවසක පාර්ලිමේන්තු වෙබ්සයිට් එකේ
நான் ஒருபோதும் பாராளுமன்ற இணையதளத்து இணையதளத்திலோ அல்லது
ජීවිතත්ව පෝරම මම නොලබපු
வேறு விண்ணப்ப படிவத்திலோ நான் பெறாத ஒரு தகமையை தகுதியை நான் ஒருபோதும் குறிப்பிடவில்லை.
කිසිම දවසක මම දාලා නැහැ. ඒක දාන්න බලාපොරොත්තු වෙන්නේ නැහැ.
அப்படி குறிப்பிட வேண்டிய நோக்கமும் தேவையும் எனக்கு இல்லை.
මම විනිවිද භාවයෙන් තමයි මම මේ කරුණු කාරණා ඉදිරිපත් කළේ.
நான் வெளிப்படை தன்மையுடன் தான் இந்த எல்லா விடயங்களையும் சமர்ப்பித்தேன்.
O levels කරපු A levels කරපු ඒකට කියන්නේ මං හිතන්නේ එක්සැමිනේෂන් විභාග දෙපාර්තමේන්තුව නම් ඉදිරිපත් කරා.
O level செய்த, A level செய்த, அது எக்ஸாமினேஷன் போர்டு பரீட்சை திணைக்களங்களின் பெயர்களை கூட நான் குறிப்பிட்டேன்.
ඔබතුමාලාට පුළුවන් ඕනම වෙලාවක ඒ ආයතන වලට ලියලා හරි මම මේ පාර්ලිමේන්තුවේ කියපු දේවල් ඇත්තද කියන ඒවා හොයලා බලන්න.
நீங்கள் போய் இந்த நேரத்திலும் அந்த நிறுவனங்களுக்கு எழுத்து மூலமாக எழுதியேனும் நான் இந்த பாராளுமன்றத்தில் குறிப்பிட்ட விடயங்கள் உண்மையா இல்லையா என்பதை பற்றி உங்களால் ஆராய்ந்து பார்க்க முடியும்.
කියන්න O level results මට තියෙනවා two A's, two B's, three C's, A levels two B's and
O level results இருக்கின்றது, two A, two B, three C's இருக்கின்றது, A level two B and C's இருக்கின்றது. உண்மையிலே எல்எஸ்சில் என்னிடம் சொன்னார்கள் கண்டிஷனல் ஆஃபர் தருவார்கள், B N two C's எடுத்தால் எல்எஸ்சியை முனைக்க முடியும் என்று சொன்னார்கள்.
L S C එකෙන් මට කිව්වේ ඒගොල්ලෝ දෙනවා කන්ඩිෂනල් ඔෆර් එක. කිව්වේ B and two C's ගත්තම වෙන්න. ලැබුණා. ඉතින් මම මම මගේ මේ කරුණු කාරණා සියල්ලම අපේ නලින්ද ජයතිස්ස ගරු ඇමතිතුමාට පොරොන්දු පරිදි සභාවට ඉදිරිපත් කරනවා.
நான் இந்த விடயங்கள் அனைத்தையும் நலிந்த ஜெயதிஸ்ஸ கௌரவ அமைச்சருக்கு வாக்குறுதி அளித்ததை போல நான் இதை சமர்ப்பிக்கின்றேன்.
කරුණාකරලා අනුර දිසානායක මහත්මයා කියන එක මම මේ සභාවේ කාලය ගත්තා කියලා මේ දේවල් ඉදිරිපත් කරන්නට
தயவு செய்து அனுரகுமார திசாநாயக் அவர்கள் சொல்ல வேண்டாம், நான் சபை நேரத்தை வீணடித்து விட்டேன் என்று சொல்ல வேண்டாம்.
ඒ අදහසින් නෙවෙයි හිටියේ.
நான் அந்த நோக்கத்தில் இருக்கவில்லை.
ඇමතිතුමාගේ ඉල්ලීමට මම ඉදිරිපත් කරනවා.
அமைச்சருடைய கோரிக்கையின் பேரில் தான் நான் இந்த இவற்றை சமர்ப்பித்தேன். நன்றி.
අපි දැක්කා අද උද උදේවරුේ ගරු විපක්ෂ නායකතුමා මේ සභාවට ඔහුගේ අධ්‍යාපන සුදුසුකම් සම්බන්ධව ඔහු ජාත්‍යන්තරව ලබාගත්තු සහතික පත් ඉදිරිපත් කරා. මම හිතන්නේ ඒවා අපි දැක්කේ නෑ. මේ සභාවේ ඔහු ඉදිරිපත් කරාට ඒවා ටේබල් කරලා නෑ. අපිටත් දැනගන්න අයිතියක් තියෙන මේ බලන්න ඕනේ. ඒ නිසා අපි ඉල්ලා සිටිනවා මේ සහතික ඔබතුමා ටේබල් කරන්න. ඒක අපි සියලු දෙනාටම දැක් ගන්න ඕන නිසා මේවා ඇත්තද නැත්තද කියලා අපි දන්නේ නැති නිසා අපි ටේබල් කරන අපි සියලු දෙනාටම දැනගන්න ඕන ඒවා ඇත්ත සහතිකද කියලා. ඒක අපිට බලා ගන්න ඕන. බොහොම ස්තුතියි.
ගරු අනිල් ජයන්ත මන්ත්‍රීතුමා. රාමදාන් ramanathan aruchchuna මැතිතුමා.
ගරු කතානායකතුමා, ඒක ටේබල් කරාට වැඩක් නැහැ. ඒක ඇත්තද කියලා අදාළ යුනිවර්සිටි එකේ අපි හොයලා බලන්න ඕනේ. ඒ නිසා ඒකෙන් අපිට කොපියක් දෙන්න සමහර වෙලාවට ෆොටෝෂොප් කරලා තියෙන්නත් පුළුවන්. ඒ රටේ ජනතාව කියනවා මේ මේකක් එයා ඉගෙන ගත්තේ නැහැ කියලා. කරුණාකරලා ඒක අපිට කොපියක් දෙන්න. Thank you.
ගරු අනිල් ජයන්ත මන්ත්‍රීතුමා.
බොහොමත් ස්තුතියි මූලාරම්භ මන්ත්‍රීතුමනි. මම සඳහන් කරමින් හිටියේ අධ්‍යාපනය කොපමණ වැදගත්ද, ඒ වගේම අපි ඒ වෙනුවෙන් ගන්න ප්‍රවේශය මොන වගේද කියන කාරණය. ඒ නිසා මෙය හුදෙක්ම මුදලින් පමණක්.
සභානායකතුමා.
නෑ ගරු විපක්ෂ නායකතුමාට මේ ඔබතුමා ඒ සහතික හෙට ටේබල් කරනවා කිව්වා. දැන් අපි හිතුවා අද ටේබල් කරලා ඇත්තේ කියලා. හෙට හෙට පාර්ලිමේන්තු නෑනේ. ඔබතුමා ඔබතුමා පොඩ්ඩක් මයික් එකට ඔබතුමා මයික් එකට හරි පර්සනල්.
ඒක ලබා දෙනවා හැන්සාඩ් එකට. කලබල වෙන්න එපා. ඔව්. කලබල වෙන්න එපා.
ගරු අනිල් ජයන්ත මන්ත්‍රීතුමා. ඇමතුමා කතාව කරා යන්න. සභානායකතුමා.
සභාපතිතුමනි, පොඩි දෙයක් නිවැරදි කරන්න ඕනේ. මේ විපක්ෂයේ සමහර මන්ත්‍රීවරු අර්ජුනා මන්ත්‍රීතුමාව මේ ආණ්ඩුවට සම්බන්ධ කරමින් යම් යම් අදහස් පළ කරන්න උත්සාහ කරනවා. එතුමාගේ ප්‍රශ්නය මම හිතන්නේ එතුමාට වෙලාව නොලැබීම. නමුත් මම කියන්න ඕනේ එතුමා විපක්ෂ නායකතුමාගේ වේදිකාවට කින්නියාවලින් නැගපු කෙනෙක්. එතුමා අපේ වේදිකාවට ආපු කෙනෙක් නෙමෙයි. ඒ නිසා ඔබතුමාලා වීදුරු ගෙවල් නම් ගල් ගහන්න එපා කියන කරුණාකර ඉල්ලමක් කරනවා.
අර්ජුන මන්ත්‍රීතුමා.
ගරු කතානායකතුමා, මෙතුමා මාව එයාගේ මේකට එන්න කියපු රෙකෝඩින් එක මට මේ ටේබල් කරන්න කැමතියි. ඒක අමතරව ඒක අමතරව මෙතුමා දැන් එයාගේ ඔෆිස් එකේ කියලා තියෙන්නේ මේ විපක්ෂ නායක ඔෆිස් එකට මට ඇතුල් වෙන්න බෑ කියලා පොලිසිය කියලා. මං දැන් ටයිම් එක ඉල්ල ගන්න ගියා. එතකොට මාව එළියට ඇව්වා. එතකොට මේක අසාධාරණයි. දැන් ඇත්තටම මම විපක්ෂයේ වාඩි වෙන්න කැමති නෑ. මේ වගේ ජනතාවත් එක්ක වාඩි වෙන එකට වඩා මට මැද පුටුවක් දාලා දෙන්න කරුණා කරලා මම වාඩි වෙන්නම්. කරුණා කරලා මට මැද පුටුවක් දාලා දෙන්න මම.
අනිල් ජයන්ත ගරු ඇමතිතුමා. ඇමතිතුමා කතා කරන්න. කතානායකතුමාගේ අවධානයට යොමු කරන්න ඔබතුමාගේ ගැටලුව.
බොහොමත්ම ස්තුතියි ගරු මූලාසනාරූඪ මන්ත්‍රීතුමනි. මම සඳහන් කරමින් ආවේ මේ කාරණය අධ්‍යාපනය අපේ ලංකාවට කොච්චර වැදගත්ද, ඒ වගේම අපිව මේ වට්ටලා තියෙන ප්‍රපාතයෙන් ගොඩ අරගෙන ලංකාව ලෝකයේ ගෞරවනීය රාජ්‍යයක්, රටක්, මිනිසුන් ජීවත් වෙන රටක් බවට පත් කිරීමේදී ඒ අධ්‍යාපනයේ යොදා ගැනීමේ වැදගත්කමයි මම සඳහන් කරමින් හිටියේ. ඒ අර්ථයෙන් ගත්තාම මම කීවේ මේ පුංචි දීමනාවක් විතරක් දීලා මේ අධ්‍යාපනයත් සමාජයත් ගොඩනගන්න බෑ. අපි අනුගමනය කරමින් ආපු ප්‍රතිපත්ති ක්‍රියාමාර්ගවල අතීත ආණ්ඩුවල ප්‍රතිඵලයේ විදියට තමයි පාසල් දරුවන්ගෙන් විශාල සංඛ්‍යාවක් අද පොතපත අලුත් දැනුම හොයාගන්න උපකරණ නැතුවා විතරක් නෙමෙයි.